காலியோலேவா பார்க்கில் 8 கேமரா கண்காணிப்பு கேமரா துவக்கி வைக்க வந்திருக்கும் மரியாதைக்குரிய நமது மேயர் அவர்கள் திருக்கையால்.
இருக்கும் நமது தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய
ஏன்னா அப்படி எப்படி இடம் இருந்தால் உட்காந்துக்கலாமா? பார்க் தானே. அப்படி இடம் இருந்தால் அப்படி உட்காந்துக்கோங்க.
குடியிருப்பு வாசிகள் அனைவருக்கும் எனது நலச்சங்கத்தின் சார்பாக அதன் தலைவர் திரு ரங்கசாமி அவர்களும் மற்றும் அதனுடைய உறுப்பினர்கள் அனைவரின் பொறுப்பாளர்கள் அனைவரும் ஏற்பாடு அடிப்படையில் இன்று இந்த சிசிடிவி கேமரா பொருத்தப்பட்டுள்ளது.
பிரச்சனை இல்லை, பார்க் தானே. அங்கே
அதை நமது சங்கத்தின் சார்பாக வைத்த வேண்டுகோளை ஏற்று இன்று திறந்து வைத்திருக்கும் மேயர் அவர்களுக்கு நமது காலனியின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
யாரும் பேசலையா? முன்னாடி வாங்கினாச்சு.
ஹலோ
தெரிவிக்கிறேன். அப்பா ஆண்டவரே, அப்பா இந்த விடுபட்ட சாலைகள் நிறைய, குறுக்கு சாலைகள் நிறைய இருக்கிறது. அவற்றையும் நீங்கள் நிறைவேற்றி தர வேண்டும். அந்த சாலைகளும் போடப்பட வேண்டும் என்ற இந்த தருணத்திலே உங்களை கேட்டுக்கொள்கிறேன்.
திரு ஜெயசேகர் அவர்கள் சால்வை அணிவிக்கிறார்கள். சால்வையை வழங்கும். அடுத்தபடியாக நமது காலனியின் கௌரவ சங்க பிரபலர் திரு விஜயசங்கர் அவர்கள் சால்வை அணிவிக்கிறார்கள். அடுத்தபடியாக திரு மணி.
மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி. குறிப்பாக தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய உரிமையாளர் நலச்சங்க அவர்களே, சிறு பொருள் எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பார்க் நோக்கத்தை சொன்னாங்க, அதே நேரம் ரெண்டு மூணு கோரிக்கை சொன்னாங்க. அதனால் சில கருத்துக்களை மட்டும் கூறலாம்னு கடமைப்பட்டுக்கிறேன். ஏற்கனவே இந்த பகுதி நம்மளுக்கு எப்படி இருந்ததுன்னு தெரியும். நம்ம சங்கரபுரி பஞ்சாயத்துலேருந்து எடுக்கப்பட்ட பகுதி மாநகராட்சியில் கிட்டத்தட்ட 2011 அதிகாரப்பூர்வமாக எடுத்தாலும் கிட்டத்தட்ட 15 ஆண்டுக்கிட்ட ஆயிட்டு, 15 ஆண்டு நடந்துகிட்டு இருக்குது. நிறைய அடிப்படை தேவை இல்லாமல் இருந்தது. கடந்த 10 ஆண்டு காலம் அதிமுக ஆட்சி இருந்து இப்போ 4 ஆண்டு காலம் நம்ம முதலமைச்சர் தலைமையில் வந்த ஆட்சியில் உள்ளாட்சியில் எங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுத்தாரு. அதில் அனைத்து பகுதியும், அது 60 வார்டில் வந்து முதல்ல தூத்துக்குடிக்கு என்ன பிரச்சனை உங்களுக்கு தெரியும். மழை பெஞ்சால் தண்ணி கட்டும், அதை எடுக்க முடியாது, போக முடியாது, சாலை கிடையாது, சுகாதார சீர்கேடாக இருந்தது. அது அனைத்துமே சரி பண்ணுங்கிற நோக்கத்தில் எல்லா பகுதியிலும் யூஜிடி, நம்ம 100% யூஜிடினா அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ் சிஸ்டம் இருக்கிற நம்ம பகுதி மட்டும்தான். உங்களுக்கு ஹவுசிங் போர்டு பிளாட்டு போடச்சுல ஒரு சில இடத்துல மட்டும் போட்டு விற்றுட்டாங்க, அது சரியாக ஃபங்க்ஷன் ஆகலை. இப்போ நம்ம டேக் ஓவர் பண்ணதுனால ஃபுல்லாக போட்டிருக்கோம். ஆனால் அந்த தொந்தரவும் இல்லை, மழை தண்ணி நிற்கிற தொந்தரவும் இல்லை. அதுக்கப்புறம் நம்மளுக்கு என்ன ஆகணும் அப்படின்னா சாலை, இந்த 60 அடி ரோடு, எங்கெல்லாம் ரோடு பெருசாக இருக்கோ எண்ட் டு எண்ட் ஆக்குறது தான் எங்களோட வேலை. இதனால் 3 விஷயம் இருக்குது. எண்ட் டு எண்ட் ஆக்குச்சுல நம்மளோட டஸ்ட்டு கம்மியாகுது, டஸ்ட்டு கம்மியாகனாலே அதை சம்மந்தமாக வர நோய்கள் கம்மியாகுது. அது மட்டும் இல்லை, ஊரோட அந்த ஃப்யூச்சர் தூத்துக்குடி, இப்போ நீங்கள் வந்து சின்ன சந்து பொந்தாக இருந்தால் நிறைய கம்பெனிகள் வருது. முதலமைச்சர் அவர்கள் முயற்சியில் அவர்கள் நிறைய கம்பெனி வரச்சு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹவுசிங் வந்து எப்படி இருக்கணும், மாடர்னாக இருக்கணும் வந்து அதில் இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் பெரிய ரோடு கிடைக்கும் இதே மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 10 ரோடு அகலமாக்கிருக்கோம். அப்படி சொல்லிட்டே போனால் நம்ம பகுதியில் ஏற்கனவே சின்ன சின்ன பூங்காவாக இருந்தது. இப்போ போடுற பூங்காலாம் 1 ஏக்கர் இருக்கணும் சுத்தமாக. அப்படின்னா தான் எல்லாம் நிறைய ஆள் வந்து போக முடியுது. அதில் ஒரு என்டர்டெயின்மெண்ட் மாதிரி நடத்திக்கலாம். அந்த நோக்கில் கொண்டு போய்ட்டுருக்கோம். அதில் தான் வந்து ஹவுசிங் போர்டில் அந்த பூங்காவை அப்படி மாற்றலாம்னு பார்த்தோம். இதே மாதிரி பக்கத்தில் ஒரு சின்ன பூங்கா இருந்தது. ஏற்கனவே நம்ம பார்லிமெண்ட் உறுப்பினர் அக்கா அவர்கள் முயற்சியில் அவங்க ஒரு பிங்க் பார்க்குன்னு பெண்களுக்கு தனி பூங்கா கொண்டு வரணுன்னே அவங்களும் இதே பகுதியில் வைக்கணும், இந்த சைடும் வைக்கணும்னாங்க நம்ம எம்பி அவர்கள். அதை தொடர்ந்து இந்த பகுதியில் உள்ள பெண்களும் எங்களுக்கு அந்த பூங்கா பக்கத்தில் இருக்கல வேண்டாங்க. அது இன்னொரு 3 மாதத்தில் நடைமுறைக்கு வந்துடும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லை, மொத்தம் 206 பார்க் சைட் இருக்குது நம்மகிட்ட. பார்க்குக்கு ஒதுக்கப்பட்ட பகுதி இதே மாதிரி அதில் ஒரு 60 பார்க் வந்து இதே மாதிரி பூங்கா கவர் பிளாக் இருக்குது, லைட்டு போட்டு டெய்லி வாட்ச்மேன் கிளீனிங் ஆள்லாம் போட்டு ஒர்க் ஆகிட்டு இருக்குது. தண்ணி எல்லாம் செடியெல்லாம் வளர்த்து மீதி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா செடி வைக்கிறது. அது ஒரு சின்ன சின்ன குறுங்காடுன்னா ரொம்ப அடர்த்தியாக காடு இருக்காது. மழைலாம் வைக்க சொல்ல வருங்கால சந்ததிக்காண்டி நல்லா ஒரு சுகாதாரமாக காற்று வரணும்னு முயற்சி பண்ணிகிட்ருக்கோம். லேட்டஸ்ட்டாக என்ன பூங்கா போடலாம். இன்னொன்று அடுத்த கட்டம் பார்த்திங்கன்னா இளைஞர்களை ஊக்குவிக்கிறதுக்கு கிராமப்புறத்துலாம் பார்த்தீங்கன்னா மரத்தடி கீழே நம்ம தம்பிமாரெலாம் தட்டி விளாண்டுட்டு இருப்பாங்க. ஆனால் நம்ம பகுதியில் அது கிடையாது. ஒன்று பைக்கு டூ வீலர்லாம் நிறையா போவோம். அதனால் சின்ன செட்டில் கோர்ட் ஓப்பனில் அது முதல்ல ஒரு பிரச்சாரம் முதல்ல சோதனை அடிப்படையில் நம்ம பிஎன்டி காலனியில் திறந்துருக்கோம். அது நல்லாவே அந்த சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரிய பையங்க வரைக்கும் என்ஜாய் பண்ணுறாங்க. அதே மாதிரி எந்தெந்த இடத்துல நம்மளோட மாநகராட்சிக்கு ஒதுக்கப்பட்ட பார்க் சைட்டில் சின்ன ஏரியானா அந்த மாதிரி போட சொல்லியிருக்கோம், பெரிய ஏரியானா இந்த இது பெரிய ஏரியானா பெரிய பார்க் போட சொல்லியிருக்கோம். அதுக்கு மட்டும் இல்லை, விடுபட்ட சந்து இந்த ஹவுசிங் போர்டில் பார்த்தீங்கன்னா 4 அடி 6 அடி சந்து இந்த ஹவுசிங் சொசைட்டியில் உள்ள ஒதுக்கப்பட்ட பிளாட்டில் தான் இருக்குது. மற்ற இடத்துல 40, 60, 80 சாலை இருக்குது. அதையும் கிட்டத்தட்ட ஃபேவர் பிளாக் போடுறது வந்து நிறைய இதை எடுத்தாச்சு. இந்த விடுபட்ட ஏரியா இருக்குது, மே மாதத்துக்குள்ளே போட்டுருவோம். அதுக்கு மட்டும் இல்லை, சிஎஸ்ஆர் இந்த இதுக்கு உதவி பண்ண சிஎஸ்ஆர்னு சொல்லுவோம். கம்பெனியை வந்து சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டிலேருந்து பண்ணியிருக்குன்னு சொல்லுவோம். இருந்தாலும் நம்ம இங்கே முன் வந்து பண்ணவங்களுக்கு நன்றி. 2 பார்க்கு பண்ணியிருக்கோம். இந்த கங்கா பரமேஸ்வர் அது வந்து வார்டு நம்பர் 2 ஜிபி காலனின்னு சொன்னால் தான் நிறைய பேர் தெரியும். அந்த பகுதியில் இந்த மாதிரி ஒரு 10க்கும் மேற்பட்ட கேமரா போட்டிருக்கோம். ஏன்னா அது இப்போ வளர்ந்து வர்ற பகுதி. குடி தண்ணீர் கொடுத்தாச்சு, தினசரி வந்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் அச்சுறுத்தலாக இருக்குன்னாங்க. அதை மாற்றி 10 நாள் ஆகிட்டு லைவில் ஓடிட்டு இருக்கு. அது ஃபங்க்ஷன் வைக்கல, அண்ணன் வச்சே ஆகணும்னு போன வாரத்துலேருந்து தேதி கேட்டு கேட்டு வச்சு கொண்டு போயிட்டுருக்காரு. ஆனால் அவருக்கு நன்றி தெரிவித்துக்கொண்டு இதே மாதிரி எந்தெந்த பார்க் எங்கெங்கே இருக்கோ எந்த அது நம்ம கம்பெனி முதலாளிமாரோ யார் முன் வந்தாலும் வரவேற்கப்படும். ஹவுசிங் போர்டு பட்டா ஏற்கனவே சொன்னது நம்ம முதலமைச்சர் அவர்கள் போன வருஷம் சட்டசபையில் அறிவிச்சிருப்பாங்க. நிறைய இடத்துல இருக்குது. இங்கே நம்ம இந்த ஹவுசிங் போர்டும் அந்த ஹவுசிங் போர்டும் ப்ராப்ளம். அங்கன்னா நான் சொன்னேன்ல பிஎன்டி காலனி சைடில் ரெண்டுக்குமே ரிலாக்ஸேஷன் பண்ணால் வர ரெடியாக இருக்குது. அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கு ப்ரொசீஜர் ஒரு சொல்லியிருக்கேன் ஏற்கனவே. பண்ணிங்கன்னா நம்மளுக்குள்ள நம்ம இடம் நம்மளுக்கு வந்துடும். அதில் நான் பட்டா இல்லாதனால சில இதில் தீர்வு போட முடியாமல் இருக்கீங்க. இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு தண்ணி வசதியை கொடுக்குறதுக்கு ரெடி பண்ணியிருக்கோம். வருங்காலங்க நீங்கள் எல்லாமே எங்களுக்கும் முதலமைச்சர் கருத்தை வலுப்படுத்தும் என்று கூறி உங்களுக்கு பணி செய்ய மேலும் என்ன பணி நீங்கள் கேட்டாலும் செய்வோம் என்று கூறி வாய்ப்பு கூறி நான் இந்த வாய்ப்பு.